கிறிஸ்தவர்களின் புனித தவக்காலம் சாம்பல் புதன்கிழமையுடன் தொடங்கியதை அடுத்து தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இயேசுபிரான் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்புள்ள 40 நாட்கள் தவக்காலமாக உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களால் கடைபிடிக்கப்படுகிறது. இயேசு வனாந்தரத்தில் நோன்பிருந்த 40 நாட்களை நினைவு கூர்ந்து கிறிஸ்தவர்கள் உபவாசம் இருந்து ஜெபிப்பார்கள். இந்த நாட்களில் கிறிஸ்தவர்கள் நோன்பிருந்து தங்களுக்கு பிடித்த காரியங்களை தவிர்த்து இயேசுவை தியானிப்பார்கள். சாம்பல் புதன்கிழமையான இன்று சென்னை சாந்தோமில் உள்ள புனித தோமையார் பேராலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது.
தெரியாது. மாறாக மறைவாயிருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். இவ்வாறு சொல்லுகிறது, உங்களுடைய தகுதியின்மையிலும் அல்லது நீங்கள் கடவுளுக்கு உண்மையில்லாத நிலையிலும்.
அன்பார்ந்தவர்களே, இன்று அகில உலகமெங்கும் திருச்சபை விபூதி புதனை கொண்டாடுகிறது. ஆஷ் வென்ஸ்டே என்று சொல்லுகிறோம்.
சாம்பல் புதன்கிழமையை ஒட்டி தூத்துக்குடியில் உள்ள பனிமய மாதா பேராலயம், திரு இருதய ஆலயம் உள்ளிட்ட ஆலயங்களில் அதிகாலை சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. மறை மாவட்ட ஆயர் ஸ்டீபன் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். பிரார்த்தனைக்கு பிறகு தவக்கால தொடக்கத்தின் அடையாளமாக கிறிஸ்தவர்கள் நெற்றில் சாம்பல் பூசிக்கொண்டனர். நெல்லையில் பாளையங்கோட்டை மறை மாவட்ட ஆயர் அந்தோணிசாமி தலைமையில் சாம்பல் புதன் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. சவேரியார் பேராலயத்தில் நடந்த சிறப்பு திருப்பலியில் திரளானவர்கள் பங்கேற்று சாம்பலால் சிலுவை வரைந்து தவக்கால விரதத்தை தொடங்கினர். நாகர்கோவில் கோட்டார் புனித சவேரியார் பேராலயத்தில் சாம்பல் புதன் சிறப்பு பிரார்த்தனை கோட்டார் மறைமாவட்ட ஆயர் நசரேசன் சூசை தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரியில் உள்ள தூய இருதய ஆண்டவர் பசிலிக்கா உள்ளிட்ட பல்வேறு தேவாலயங்களிலும் சாம்பல் புதனை ஒட்டி சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றன. 40 நாட்களுக்கு பின்பு இயேசுபிரான் சிலுவையில் அறையப்பட்ட நாள் புனித வெள்ளி தினமாகவும், மூன்றாவது நாள் உயிர்த்தெழுதலை ஈஸ்டர் பண்டிகையாகவும் உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவ மக்களால் கொண்டாடப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.